அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஹிந்தி மொழி நாட்டுக்கு தேவைதான், அதை படிங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிந்தி மொழியை வச்சு அரசியல் படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அரசியலும் இன்னொரு புடலங்காயும் வச்சு வியாபாரம் பார்க்குறாங்கய்யா அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் உண்மை? உண்மையிலே ஹிந்தி படிக்கலாமா வேண்டாமா? ஹிந்தி நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத தாண்டி ஹிந்தியில் வியாபாரம் நடக்கிறதா அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்போ இங்கே ஹிந்தி மொழி எதிர்ப்பு அப்படின்றத ஒரு மொழி எதிர்ப்பு அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். ஒரு மொழியை எதிர்க்கிறாங்கன்னா அந்த மொழியை அந்த பகுதி மக்கள் படிக்காமல் இருக்கணும், அந்த மொழியை பற்றின அவேர்னஸ் இல்லாமலே இருக்கணும். அந்த மொழி படிக்கிறதுக்கான வாய்ப்பு எந்த சந்தர்ப்பத்திலையும் கிடைக்காம இருந்தால் அந்த மொழி மேலே தீவிர எதிர்ப்பு வச்சுருக்கான்னு வச்சுக்கிடுவோம். அப்போ ஹிந்தி மொழி எதிர்க்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன தம்பி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா ஹிந்தி மொழி எதிர்க்கிறாங்க தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம்னா ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், ஹிந்தி மொழியை நாங்கள் எதிர்க்கல அப்படின்றாங்க. அப்போ ஹிந்தி திணிப்பு என்ன, ஹிந்தி எதிர்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹிந்தியை நீங்கள் படிக்கிறத நாங்கள் எதிர்க்கலை, ஹிந்தியை படித்தே ஆகணும்னு சொல்கிறத தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எப்படி? ஹிந்தியை நீங்கள் படிக்கிறத நாங்கள் எதிர்க்கலை, காசு இருந்தால் படிச்சுக்கிடுங்க, ஹிந்தி திணிக்கிறத எதிர்க்கிறோங்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியலை, உங்களுக்கும் புரியல இல்லையா? இப்போ ஒரு வீடியோ போட்டு விட்றேன், புரியும் பாருங்கள்.
Our Kingston gives importance to each and every talent.
கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எங்கள் கிங்ஸ்டன் பள்ளியில் தமிழ் பாடத்தை மட்டும் கற்பிக்காமல் நாங்கள் ஒழுக்கம், தன்னம்பிக்கை, நன்னெறிகளையும் சேர்த்து கற்றுத் தருகிறோம்.
किंगस्टन में किताबों को ही नहीं पढ़ाते हम, बल्कि जीवन की पाठ को भी पढ़ाते हैं। किंगस्टन ऐसी जगह है जहां पर जीवन की हर क्षेत्र में बच्चों को सफलता मिलती है। सिर्फ किंगस्टन, और वो किंगस्टन में ही होता है। किंगस्टन आइए और अपने जीवन को सफल बनाइए।
మా కింగ్స్టన్లో ప్రతి చిన్నారికి ఒక రిథమ్, ఒక వాయిస్ మెలోడీ అనేది ఉంటుంది. ఇక్కడ మేము వాటిని మీకు కనుగొనడంలో సహాయం చేస్తాం.
नमस्ते, मैं इशिका कक्षा 10वीं की छात्रा हूँ और आज मैं हमारे विद्यालय के बारे में बताना चाहती हूँ। श्री अम्बाल विद्यालय, जहाँ सपने होंगे साकार। हमारे विद्यालय में आधुनिक पद्धति व तकनीक द्वारा अंग्रेजी माध्यम में शिक्षा प्रदान की जाती है। हमारे विद्यालय में कंप्यूटर व प्रोजेक्टर पद्धति द्वारा खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है। बच्चों की खेलने की व्यवस्था व मनोरंजन की आकर्षक सुविधाएं भी हैं। हमारे विद्यालय इस क्षेत्र में सबसे बढ़िया शिक्षा का केंद्र भी है। हमारे छात्र हर साल 100% के रिजल्ट भी देते हैं। आपका अपना विद्यालय श्री अम्बाल विद्यालय, जहां सपने होंगे साकार। धन्यवाद।
புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய மனுஷன் பேசினாப்புல, பக்கத்துல ஒரு பெரிய மனுஷன் இருந்தார் இல்லையா, அவர் திமுக அமைச்சருடைய புள்ள. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பாப்பா பேசிச்சு இல்லையா, அந்த பாப்பா நடத்துகிற, பாப்பா படிக்கிற பள்ளிக்கூடத்தை நடத்துறது எந்த ஹிந்தி மொழியை எதிர்ப்பு பண்ணி அரசியலுக்கு வந்த திமுக இருந்துச்சோ அந்த திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய பள்ளிக்கூடம். ஆம்புடு தாங்க அரசியல். நான் ஒன்று தான் சாம்பிளுக்கு போட்டிருக்கேன். அப்படியே சன்ஷைன் பள்ளிக்கூடம் திமுகவுடைய சொந்தக்காரன் குடும்பத்தில் அப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு மேலே இருக்குது. அவ்வளவுலையும் துட்டு வசூல் பண்ணுறாங்க. வசூல் பணம் மழை கொட்டுது. அவ்வளவு பணம் மழையிலையும் ஹிந்தி மொழி இருக்குது. உங்கள் வீட்டு பிள்ளையும் என் வீட்டு பிள்ளையும் வசதி இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்குது. அரசு பள்ளியில் படிக்கிறவனுக்கு மட்டும் ஹிந்தி படிக்கிற வாய்ப்பை கொடுக்கறதில்ல இந்த அரசாங்கம். இதுதான் பிஜேபி குற்றச்சாட்டை வைக்குது. அந்த குற்றச்சாட்டை ஒரு விதத்தில் யோசிச்சு பார்க்கும்போது சரின்னு தோணுது. அவன் சொல்கிறது சரியான்னு கேட்டால் ஆமாம் சரிதான். ஹிந்தி திணிப்பு அப்படின்னு நீ தடுத்த அப்படின்னா சரி ஏற்றுக்கிறோம். இப்போ என்னங்க, நாங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது வியாபாரம் தானேங்க, அது வந்து ஒரு பிஸ்னஸ்ங்க, தனி மனிதனுக்கு பிஸ்னஸ் பண்ணுற உரிமை இல்லையா அப்படின்றது போல் திமுக காரங்க கேட்குறாங்க. அது அப்படி கேட்குறாங்களான்னு நினைக்கக்கூடாது, உண்மையிலே கேட்குறாங்க. அதுக்கான ஆதாரம் இருக்குது. வீடியோ போடுறேன் பாருங்கள்,
கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க.
சிபிஎஸ்சியும் தப்பு இல்ல, மாநில பாடத்திட்டம் தப்பு இல்ல.
எஸ், எங்க சார் நீங்க எங்க?
உங்களுடைய செயல் தலைவருடைய மகள் ஒரு பள்ளி நடத்துறா, அது என்ன பாடத்திட்டம்?
எஸ், அது அவங்க சொந்த உரிமை சார். இது என்ன சார் அநியாயமா இருக்குது?
என்ன பாடத்திட்டம்? அது போல
அதுக்கு அவங்க வியாபார உரிமை, ஒரு தனி மனிதனோட வியாபார உரிமைக்கு நீங்க தலையிடுவீங்களா?
கல்வி அங்க சிபிஎஸ்சி இருக்கலாம், அங்க ஹிந்தி இல்ல இல்ல உரிமை தான் சார், மாற்று கருத்தே இல்ல சார்.
இப்ப காலேஜ் நடத்துறாங்க, அது அவங்க தனி உரிமை. இல்ல என்னங்க பேசுறீங்க நீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. எங்க கொள்கை வேறு. நீங்க
உரிமை சார், அது உங்க உரிமை, மாற்று கருத்து இல்லை. அந்த பள்ளிகள் இருக்கலாம், அந்த பள்ளிகள் இருக்கலாம், தாராளமா பண்ணலாம்.
நாங்க அப்ப வியாபாரமே பண்ணக்கூடாதா? நாங்க பிசினஸ் பண்ணக்கூடாதா? சார்?
கல்வி பிசினஸ் கல்வி பிசினஸா?
நான் என்ன கேக்குறேன், இல்ல ஒரு நிமிஷம், அப்ப ஸ்கூல் எல்லாத்தையும் பேன் பண்ணுங்க, எல்லா பிரைவேட் ஸ்கூலையும் பேன் பண்ணுங்க, எல்லா பிரைவேட் யூனிவர்சிட்டியும் பேன் பண்ணுங்க.
அந்த பள்ளிகள் இருக்கலாம், கூடாது சார், தேவையில்லை சார். சார் அது இருக்கலாம், கேந்திரிய வித்யா பள்ளிகள் இருக்கலாம், இது ஏன் இருக்க கூடாதுங்கிற கேள்வி இருக்கு.
இல்ல மிஸ்டர் ஹரி, நீங்க தெளிவா ரெண்டே ரெண்டு அண்ணன் கேக்கட்டும், நீங்க கேளுங்க கேளுங்க, ரொம்ப நேரம்.
ஒரே கேள்வி ஹரி, ஹரி ஒரே ஒரு கேள்வி சொல்லுங்க.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஒரு விவாத நிகழ்ச்சியில் அது அவங்களோட பிஸ்னஸ் ரைட்ஸுங்க, அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கல்வி வியாபாரமா அப்படின்ற கேள்வியை நீங்கள் நகர்த்தணும். ஹிந்தி மொழி எதிர்ப்பென்றால் ஹிந்தி எதிர்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஹிந்தி மொழி எதிர்க்கலைங்க, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறேங்க அப்படின்னா அந்த ஹிந்தி கட்டாயமாக வேணும், இந்த லைசன்ஸ் கொடுப்பேன், சிபிஎஸ்சினா ஹிந்தி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூட புடலங்க வேண்டாம், அந்த பள்ளிக்கூடத்து மூலமாக வரக்கூடிய வியாபாரம் எனக்கு வேண்டாம், தமிழ் படுத்தி தமிழ் வழியில் படித்த பள்ளிக்கூடங்களுக்கான வேலைவாய்ப்பை கொடுப்பேன், தமிழ் வழியில தான் எல்லாம் நடக்கணுன்ற முடிவை அன்றிலிருந்து இந்த வரைக்கும் எடுத்துருக்கணும். அப்படி மக்கள் கேட்க ஆரம்பிச்சோன்னா, அந்த கருத்து பரவ ஆரம்பிச்ச உடனே தமிழ் வழியில் இன்ஜினியரிங் அப்படின்னு கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா தமிழில் படித்தவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்குறாங்க.
மக்கள் சிந்திக்க தொடங்கிடுவா அப்படின்னு சொன்னோட உடனே இன்ஜினியரிங் தமிழ் வழியில் கொண்டு வந்துடுறது. எந்த விதத்தில் நியாயம்? கல்வியை வியாபாரம் ஒரு பக்கம் படுத்துறது, அது எங்கள் பிஸ்னஸ் ரைட்ஸுங்க, தனி ஒரு மனுஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதாங்க அப்படின்னு கேட்டுறது. அந்த பிஸ்னஸில் என்னடா வச்சிருக்குன்னு கேட்டால் ஹிந்தி வச்சிருக்காங்கிறது, அந்த ஹிந்தியை படிக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கூடத்துக்கு மக்களை வர வைக்கிறது. இப்படின்னா உண்மையில் இவங்க மொழி எதிர்த்தாங்களான்னு கேட்டால் மொழியை எதிர்க்கவில்லை. அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அந்த மொழியை வைத்து வியாபாரம் பார்க்குறாங்க. அப்போ ஹிந்தி யார் படிக்கல? உங்கள் வீட்டு பிள்ளையும் என் வீட்டு பிள்ளையும் படிக்கலை, நீங்களும் படிக்கலை, நானும் படிக்கலை. அதுக்கு நமக்கு வியாக்கியமாக சொல்லப்பட்டது என்ன? அத்தை மகள் இருக்க அவ எதுக்கு, நம்ம ஊரில் இருக்கிற நமக்கு அங்கே போகிறதுக்கு வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, நம்ம ஊரில் இருக்கிற நமக்கு ஹிந்தி மொழி எதுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி நம்மக்கிட்ட ஹிந்திக்காரன் வந்தால் பானிபூரி விற்க வரான், சொற்று விற்க வரான், பொம்மை விற்க வரான், ஐஸ் குச்சி விற்க வரான், கட்டட வேலை பண்ண வரான், நம்மக்கிட்ட லேபராக தான் வரான், ஹிந்தி படித்தவன் லேபராக தான் இருக்கிறான் அப்படின்ற மென்டாலிட்டியை நம்மகிட்ட புகுத்தியாச்சு. எவ்வளவு உளவியலாக இவங்க arasiyal பண்ணுறாங்க பாருங்க. இவங்க கிட்ட இருக்கிற பிஸ்னஸ் அரசியலை நம்மகிட்ட எவ்வளோ உளவியலை நேக்க தள்ளுறாங்க பாருங்க. இங்கே வந்து கட்டட வேலை பண்ணுறவன், இங்கே வந்து ஐஸ் விற்க வந்தவன், இங்கே வந்து டேபிள் துடைக்க வந்தவன் யாரும் ஹிந்தியில் பண்டிட் படிக்கலை, ஹிந்தியில் டிகிரி வாங்கலை, ஒன்றும் ஹிந்தியில் டிகிரி வாங்கலை, அங்கே ஒன்றும் அவன் பெரிய மாஸ்டர் கிளாஸ் படித்தவன் கிடையாது, அவன் அங்கே இங்கிலீஷும் பெருசாக படிக்கலை. நம்ம ஊரில் எப்படி படிக்காமல் தற்கூரிகள் சுற்றிக்கிட்டு சித்தாள் வேலைக்கு போகுதோ அதே போல் அந்த ஊரில் படிக்காத கூமுட்டைக்கு தான் அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, இங்கே வருது, இங்கே வந்து கொஞ்சம் அதிகமான சம்பளத்துக்காக இங்கே வந்து நிற்குது. இதான் உண்மை. ஆனால் அவங்கள இங்கே இருக்கிற arasiyal வியாதிகள் துட்டு வாங்கிட்டு, ஹிந்தி நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் துட்டு வாங்கிட்டு எல்லா கட்சிகளும், இந்த இடத்துல எல்லா கட்சிகளும்ங்கிறத மறுபடியும் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், எல்லா கட்சிகளுமே ஹிந்தி சொல்லிக் கொடுக்குற பள்ளிக்கூடத்து முதலாளிகிட்ட துட்டை வாங்கிக்கிட்டு அதற்கு ஆதரவாக கொடி பிடிக்கிறான். எதுக்கு ஹிந்தி எனக்கு எதுக்குங்க, நான் எங்க அங்கே போகிறேன், அங்கிருந்து இங்கே வரவன் தமிழ் கற்றுக்கிட்டுமேங்கிறது. சரி, அவன் தமிழ் கற்றுக்கிட்டு நல்லா தமிழ் எழுதிட்டான், அவனுக்கு வேலை சொல்றதுக்கு நீ ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்ல, அதெல்லாம் வேண்டாங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக நம்ம போக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, ஹிந்திங்கிறது நம்மளை ஆதிக்கம் பண்ணிடுங்க, நம்ம மொழியில் என்ன ஆதிக்க புடலங்க பண்ணிடும். நீங்கள் எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சிட்டீங்க, வெள்ளைக்காரன் வந்து இங்கே நம்மளை ஆதிக்கம் பண்ணிட்டான், நம்ம எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சிட்டோம், வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்டுகிட்டே இருக்கானே என்னமோ. இன்னைக்கு நம்ம வெள்ளைக்காரன்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஹிந்தி தேவைப்படுது இல்லை, சாரி இங்கிலீஷ் தேவைப்படுது இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால தானே மினிமம் கம்யூனிகேஷன் சொல்லி ஒன்று சொல்லிட்டு உலகம் முழுக்க எல்லா பக்கம் போக முடியுது. அதே போல் மினிமம் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ்னு ஒன்றை படிச்சுக்கலாம்ல, அது ஏன் ஹிந்தியாக தான் இருக்கணும்? திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கா இருக்கலாம் இல்லையா, மலையாளமாக இருக்கலாம் இல்லையா, கன்னடமாக இருக்கலாம் இல்லையா? ஏன் அது ஏன் படிக்க வைக்கல நம்மளை? இங்கே படிக்கிறது அது ஒரு வியாபாரமாக இருக்குது. உருது மொழி படிக்கிறதா தனியாக ஒரு வியாபாரமாக இருக்குது. இந்த வியாபார அரசியலுக்குள்ள கல்வி சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பலிகடாகிறது யார் தெரியும் இல்லை, உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கிற சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்க பிள்ளைங்க தான். எனக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது, இதை பார்த்துட்டு உங்களுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் படித்ததும் கவர்மெண்ட் ஸ்கூலு, நான் படித்ததும் கவர்மெண்ட் ஸ்கூலு. இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கனால தான் நம்ம ஹிந்தி தெரியல. இந்த பயலுக்கு ஹிந்தியை வச்சு வியாபாரம் பண்ணி நல்லா துட்டு பார்த்துட்டாங்க.
இன்னைக்கு இருக்கிற arasiyal தலைவர்களும் 1920ல இருந்த மென்டாலிட்டியில இருக்கான். 2025 போயிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் என்னென்ன விஷயங்களை டெக்னாலஜியில் அப்டேட் ஆயிருக்கான், அவனுக்கு என்ன தேவை, அவன் எதிர்காலத்துக்கு என்ன தேவைன்னு சிந்திக்க தெரியாம 60 வருஷம் 70 வருஷம் பழமையான சிந்தனைகளை தூக்கி கொண்டு வந்துட்டு ஹிந்தி மொழி நமக்கு எதுக்கு, ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி மொழியை எழுத்து அழிக்கிறாங்க. இன்னொரு குரூப் இருக்கு, அது ஹிந்தி தானான்னு தெரியாம இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு வரேன். ஹிந்தி தெரியலன்னா பரவாயில்ல, அது ஹிந்தினே தெரியாம இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு வரேன் பாருங்க. இந்த லட்சணத்துல தான் இங்க கூட்டம் இருக்குது தமிழ்நாட்டுல. இந்த கூட்டங்கள் நமக்கு arasiyal பாடம் எடுக்குது. 4ஆம் கிளாஸ் வரைக்கும் போய் படித்த ஒருத்தரை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு arasiyal பாடம் எடுத்தாரு, முட்டாளாக்குறாங்க பாருங்க இந்த கூட்டம். அதே மாதிரி நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்குது ஹிந்தியை வச்சு வியாபாரம் பண்ணி. அப்போ எல்லாரும் ஹிந்தி படிச்சலாமாப்பான்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு வசதி இருந்தால் தமிழ் ஆங்கிலம் தவிர்த்து வேறு ஏதாவது சில மொழிகளையும் படிச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஃப்ரெஞ்சு படிக்கணும் படிச்சுக்கிடுங்க, டச்சு படிக்கணும் படிச்சுக்கிடுங்க, சைனீஸ் படிக்கணும் படிச்சுக்கிடுங்க. இந்த முட்டாப்பேல சொல்கிறானுன்னு சொல்லிட்டு நாசமாக போயிடாதீங்க எங்களை போல. எங்கள் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க எவனுமே தமிழ் இங்கிலீஷை தவிர வேறு மொழி படிச்சுக்கல. அந்த இங்கிலீஷுமே நான் படிக்கிற காலகட்டங்களில் 3வது கிளாஸில் தான் ஏபிசிடியில் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 1ஆம் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி ஏபிசிடி சொல்லி கொடுத்துட்றான். அன்னைக்கு இருந்த கல்வி வாத்தியாருக்கு அறிவு அவ்வளோதான். எங்கள் ஜென்ரேஷனில் படித்தவன் இன்னும் முட்டாளாக தான் இருக்காதான் உண்மை. இன்னமும் ஒரு நார்மலாக ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற 2K kids பசங்களோட எங்களோட காம்படிட் பண்ணும்போது அவங்க தான் ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கு ஒரு பேசிக் சிஸ்டம் நாலேஜா தெரியாது. இதுதான் சூழ்நிலை. இன்னைக்கு இருக்கிற ஒரு 40 வயசு ஒரு ஆளை எடுத்து கொண்டு போயிட்டு இங்கே வாங்க ஒரு சிஸ்டம் ஹேண்டில் பண்ணி காட்டுங்க, ஒரு ப்ரோக்ராம் எழுதுங்கன்னா திணறிடுவான். இன்னைக்கு இருக்க 20 வயசு பையெல்லாம் பண்ணி கொடுத்துருவான். ஏன்னா அவன் போகிறான் கோச்சிங் சென்டர் தனித்தனியாக படிக்க ஆரம்பிச்சிடறான். இப்போவே அவன் ஆப்ஸுக்கு கோடிங் எழுத ஆரம்பிச்சிடறான். இன்னைக்கு ஒரு கூகுளில் ஒரு ஆப் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்கன்னு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கோடிங் எழுதுறான். நம்ம 10ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப தான் கம்ப்யூட்டர் எட்டின்னு பார்த்தா தான் கம்ப்யூட்டரப்பா அப்படின்னு எட்டின்னு பார்த்தா. இதுக்கு சூழ்நிலை என்னன்னா, நம்மகிட்ட பணம் இல்லை, நம்ம ஏழை பள்ளிக்கூடத்தில் படித்தோம், கவர்மெண்ட் இடத்துல பள்ளிக்கூடத்தில் படித்தோம். பணம் இருக்கிற பிள்ளைங்களாம் நல்லா படிச்சுது. அவங்க தான் இன்னைக்கு மேலே உட்காந்துக்கிட்டு நம்ம மேலே வந்ததுக்குள்ள அவன் எதுக்கு வரணும்னு நினைக்கிறான். அரசு அதிகாரிகள் அவனாக தான் இருக்கான். நாட்டில் பெரும்பாலான அரசு அதிகாரிகள் அரசு பள்ளியில் படித்து போனவங்க கிடையாது. இங்கே சிக்கலே மொழியை வச்சு இல்லை, மொழியை வச்சு இவங்க பண்ணுற வியாபாரத்தில் இருக்குது. இப்போ இது எப்படிப்பா தடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் தடுக்க முடியாது. மக்கள் நாம திருந்தாத வரைக்கும் திருந்த முடியாது. ஏம்னா நல்ல பள்ளிக்கூடம், பெரிய பள்ளிக்கூடத்தில் படித்தாத்த நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிற முட்டாள்தனமான சிந்தனை நமக்கு வந்து போச்சு. அதை இனிமேல் திருத்த முடியாது. ஏம்னா பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பக்கத்து ஊருக்காரன் ஃபுல்லாக இந்த பெரிய பள்ளிக்கூடத்தில் படிச்சு தான் டாக்டராக இருக்கான். இந்த பெரிய பள்ளிகளை படிச்சுதான் பெரிய பெரிய அரசு இப்போ உதவி பதவிகளுக்கு வந்திருக்காங்க. இதனால் நம்ம இதிலே படிச்சு விடுவோங்கிற நம்பிக்கையில் இருக்க சொத்தை மட்டும் விட்டு அதில் படிக்கிறான். அது தடுக்க முடியாது. அப்போது ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்று, நாம் அவங்களோட கலந்து வாழணும். ரெண்டாவது சாய்ஸ் என்னென்னா, அரசு பள்ளியில் படித்தவனுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை இயற்றணும்.
அப்படின்னா அந்த பெரிய பள்ளிக்கூடம் நடத்தி வியாபாரம் பார்க்குறாங்களா பண முதலைகள், கல்வி வள்ளல்கள்ங்கிற பேரில் கல்வி வியாபாரிகள், இந்த அயோக்கிய நாய்கள்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு அரசு பள்ளியில் படித்தவனுக்கே அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை ஏற்றது திறமை கொண்ட ஆண்மை கொண்ட ஒருத்தரை அரசமைக்கணும். அப்படி அரசமைத்தால் ஒருவேளை அவர் பள்ளிக்கூடம் நடத்தி வியாபாரம் பார்க்காத மனிதராக இருந்து அப்படி ஒருத்தர் சட்டத்தை போட்டு அதுக்கு ஒரு கூடவே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை சரின்னு பெஞ்சை தட்டி சரிங்க எசமா நீங்கள் சொன்னால் கரெக்டு தான் சொன்னால் மக்கள் அதை ஏற்றுக்கிட்டா, ஆட்சி மாற்றம் வராமல் இருந்தால், அந்த சட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் தப்பிக்கலாம். எப்படி? கல்வி கொள்ளையர்களிடம் தப்பிக்கலாம். அப்பமும் சொல்கிறேன், மறுபடி இன்னொரு மொழியை படிச்சுக்கோங்க. அது மொழி நமக்கு திணிக்கலை, திணிக்கிறதா சொல்லி இந்த பரதேசி நாய்க்கு வியாபாரம் பார்த்துட்டான். திரிக்கிறதா சொல்லி இந்த பரதேசி திருட்டு கம்மநாட்டி நாய்கள் வியாபாரம் பார்த்துருச்சு. வியாபாரம் பார்த்தவங்க பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வச்சுக்கிட்டான். 4-5 பள்ளிக்கூடம் கட்டிக்கிட்டான், 40 மெடிக்கல் காலேஜ் வைக்கிற அளவுக்கு வசதி இருக்குது, ஊர் முழுக்க பெட்ரோல் பங்கு, கல்யாண மண்டபம், ஸ்கூலு, காலேஜ், ஐடிஐன்னு சொத்துக்கள் பெருகிட்டே இருக்குது. பணத்தை பாதுகாக்க வழி இல்லாமல் ட்ரஸ்ட் நடத்துகிறாங்க. ட்ரஸ்ட் நடத்தி ட்ரஸ்ட் மூலமாக ஏதோ டொனேஷன் பண்ணுற பேரில் திருப்பியும் பிளாக் ஒயிட் ஆகுறாங்க. நடக்குதா இல்லைங்கிறத உங்கள் ஊர் எம்எல்ஏ எவ்வளோ சம்பாரிச்சுக்காருன்னு தேடுங்க. உங்கள் ஊரோட முன்னாள் எம்எல்ஏ, அவருடைய முன்னாள் எம்எல்ஏலாம் தேடி பாருங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி சொத்து என்னன்னு தேடுங்க. அவங்க அப்பா தாத்தால என்னவா இருந்தாங்கன்னு யோசிங்க. யோசிச்சிங்கன்னா ஹிந்தியை வச்சு வியாபாரம் நடக்குது. அந்த வியாபாரத்தை பண்ணது ஹிந்தி ஒழிக்கிறேன்னு சொன்னது திருடர்கள்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமா இல்லைங்க அந்த மொழி நமக்கு எதுக்குங்க, இந்த மொழி நமக்கு எதுன்னு சொன்னால் உங்களை மாதிரி முட்டா அப்படி யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொழி படிக்கிறது பிரச்சனை இல்லைங்க. மொழியை வச்சு நம்மளை முட்டாளாக்கி வியாபாரம் பார்க்குறாங்க மாதிரி வியாபாரின்னு புரிஞ்சுக்கல பத்திலா, அதுதான் பெரும் பிரச்சனை. அவன் வியாபாரம் பண்ணுறாங்கிறதே தெரிய விடாத அளவுக்கு நம்மளை வச்சிருக்கான் பாருங்க முட்டாள். அந்த முட்டாள்தனம் துணை போகிற பாருங்க, அது பெரும் பிரச்சனை. அதுக்கு எல்லா arasiyal கட்சிகளும், தமிழகத்தில் இருக்கிற 99.99% இருக்கிற எல்லா arasiyal கட்சிகளும் ஆமா ஹிந்தி எதுக்கு எதுக்கு தேவையில்லைன்னு எதிர்க்கிறான் பாருங்க, அவங்க எல்லாரும் துணை போகிறாங்க. ஒரே ஒரு அரசியல்வாதி கூட நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஏன்டா ஹிந்தி இருக்குது, ஏன்டா வியாபாரப்படுத்துற அப்படின்னு பேசலை, இந்த நிமிடம் வரைக்கும் பேசலை. அப்படின்னா எங்கிருந்து பணம் புரளுது, யார் யாருக்கெல்லாம் பணம் போகுது, எவ்வளவு பணம் போகுதுங்கிறத நீங்கள் தேடி தெரிஞ்சுக்குங்க. இதில் எல்லா அரசியல்வாதிகளும் கூட்டு களவாணிங்க தான். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.